Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் ஒரு முக்கியமான விஷயம் அலச போறோம். அதற்காக அரசியல் விமர்சகரும் நமது நண்பரும் வழக்கறிஞருமான வேல்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜூட். Fine Jude.
Amit Shah வந்திருக்கிறாரு. அமித்ஷாவோட பேச்சு வந்து தமிழை பேச முடியல, ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் கண்டிப்பாக டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை முடிச்சு எண்டு கார்டு போட்ட மாதிரி தமிழகத்திலே திமுக முடிச்சு விட்டுருவோம், கூட்டணி ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிஜேபி எப்பவுமே ஒரு முகமுடி அணிந்து கொண்டுதான் பேசுவாங்க. அதுதான் நேற்றைக்கு அவர் பேசின பேச்சு. கடந்த காலங்களில் பிஜேபி வந்து அதாவது முத்தாய்ப்பா பார்த்தீங்கன்னா கடைசி எலெக்ஷன் பேஸோட கடைசி phase two thousand twenty four parliament எலெக்ஷனோட கடைசி பேஸ்ல அவர் பேசிய பேச்சை பத்தி நீங்க ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ அது வந்து தமிழர்களை வந்து எப்படி அவர் வந்துட்டு ஒரு தமிழரை மட்டும் டார்கெட் செஞ்சு ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் தாக்கினார். அதாவது ஆஹ் அதாவது ஒரிசாவினுடைய பூரி டெம்பிளுடைய சாவி வந்து திரு பாண்டியனிடம் இருப்பதாகவும், ஒரு ஒரியாவை வந்து எப்படி தமிழர் ஆளலாம் என்ற கேள்வி எழுப்பி அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக அந்த ஒரிசா மக்களினுடைய எமோஷனை இவோக் பண்ணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை வந்து அங்கு சாதித்தார்கள். இன்னும் குறிப்பா சொல்ல போனா அந்த ஒரியா வெற்றினாலதான் இன்னைக்கும் வந்து பிஜேபி இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த ஒரிசாவில் மட்டும் அந்த பெரிய வெற்றி கிடைக்கவில்லை என்றால் இன்றைய தேதியில் பிஜேபியினுடைய அரசாங்கம் மத்தியில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருந்திருக்கும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இவர் தமிழ் மொழிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமாக இருக்கட்டும், இது எல்லாமே பசப்பு வார்த்தைகள், வெற்று வேஷ வேஷங்கள். இதெல்லாம் எப்படி வந்து சமீபத்துல கூட திரு கமலுடைய பேச்சை வந்து அது சர்ச்சைக்குரிய பேச்சா உருவாக்குனதுல இல்ல அது மாதிரியான ஒரு இமேஜை உருவாக்கியதுல மிகப்பெரிய பங்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா பிஜேபி செய்த ஒரு முயற்சி தான் அது. ஆகவே இவர்களுக்கு எப்போதெல்லாம் வந்துட்டு இவர்களுக்கு அடிப்படை சிந்தனையே எங்கெங்கெல்லாம் துவேஷத்தை உருவாக்க வேண்டும், பிரிவினையை உருவாக்க வேண்டும், அது மதத்தின் மூலமாகவோ இல்லது மொழியின் மூலமாகவோ இல்லது இனத்தின் மூலமாகவோ, இப்படி எல்லா கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவர்களுடைய கேம் பிளான் வந்துட்டு பிரித்தாளக்கூடிய ஒரு சூழ்ச்சி. அதன் அடிப்படையில் தான் நேற்று அவர் பேசிய அந்த வார்த்தைகள் வந்து என்னமோ தமிழர்களுக்கு இவர் தான் வந்து பேச முடியலன்னு வருத்தப்பட்ட நிச்சயமா கிடையாது. இயல்பான பேச்சு பேசக்கூடிய அளவுல வந்து திரு மோடியோ திரு மோடி அமித்ஷா இணை கிடையாது.
அதாவது தமிழர்கள் கிட்ட வந்து வணக்கம் சொல்லிட்டா, வணக்கம் தமிழ்நாடு, வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டுட்டா போதும், அப்படியே தமிழர்கள் பாஜக சா சாஞ்சிருவாங்கன்னு யாரோ சொல்லியிருக்காங்களோ?
அதுதான், அது ஒரு க ஒரு கற்பனையான ஒரு சிந்தனை அவங்களுக்கு என்னன்னா, இது மாதிரி பேசிட்டா எமோஷனலா வந்துட்டு மக்களுடைய கனெக்ட். ஆனா நிச்சயமா நீங்க செய்யக்கூடிய எஸ் தமிழ் மொழியை பேசும்போது எல்லாருமே அதை வந்து ஆராதிப்பாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு போலியான ஒரு செயல் மூலியமாக மக்களை அடைய முயற்சிக்கிறீங்க. அது என்றைக்கும் இந்த தமிழகத்தில் எடுபடாது என்பதுதான் கடந்த கால வரலாறு மட்டுமல்ல, எதிர்காலத்திலும் இருக்கக்கூடிய விஷயமாக இருக்க போகுது. ஆகவே அவர்கள் என்ன பேசினாலும் அவர்கள் உண்மைத்தன்மை இல்லாமல் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சும் இங்கே எடுபட போவதில்லை.
ஓகே, அதற்கு திமுகவோட ரியாக்ஷன் எப்படி பாக்குறீங்க நீங்க?
திமுகவோட ரியாக்ஷன் இயல்பா வந்துட்டு இன்னைக்கு வந்து அவங்களும் ஒரு விஷயத்தை கட்டமைக்க பாக்குறாங்க, திமுக வர்சஸ் பிஜேபி அப்படின்னு ஒரு ஆணித்தரமா. ஏன்னா இங்க வந்து there is a threat for D M K. திமுகவினுடைய அடிப்படை ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய குறிப்பாக மைனாரிட்டிஸை வந்து சஸ்டெயின் பண்ணணும்னா அவர்கள் பிஜேபி எதிர்ப்பு என்ற அடிப்படையில தான் பார்க்கணும். அப்ப பிஜேபியை கடுமையா எதிர்க்க வேண்டிய ஒரு கால ஒரு நிலையை உருவாக்கணும், இல்ல அது போன்ற ஒரு உருவாக்கத்தை வந்து அவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில வந்து திமுக வந்து மிக வேகமாக பிஜேபியை சாடுறதையும் நம்ம பார்க்கிறோம்.
ஓகே, இப்போ வந்து விஜய் அரசியல், ஆனால் விஜய் அரசியலை கடந்து நம்ம போயிடவே முடியாது. நீங்கள் லாஸ்ட் டைம் பேசும்போது விஜயோட ஓட்டர்ஸ் வந்து டே டு டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. இப்போ எப்படி இருக்கு?
இல்ல, அது அந்த தகவல் வந்து அதுதான் கடந்த முறை பேசினப்ப ஒரு சொல்ல நானும் இன்னைக்கு ரேண்டமா கூட இப்ப நான் நிறைய இடங்கள்ல வந்து கேட்கும் போது வந்துட்டு பல்வேறு நிலையில வந்துட்டு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சப்போர்ட் சிஸ்டம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
ம்
அதனால வந்து அவருக்கு க்ரோயிங் பாப்புலாரிட்டி இருக்கு, அது ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்ற கேள்விதான் வந்து இப்ப மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. Yes, is going to be a very very என்ன சொல்றது, நிச்சயமாக இந்த தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸா மட்டும் இல்ல, கடந்த காலங்கள்ல தீர்மானிக்கப்பட்ட அல்லது நம்ம அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்ம தேர்தலில் வந்து அனுமானிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஒரு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸாக இருப்பாரு.
இந்த தடவை வந்து அது மாதிரி நடைபெற போவதில்லை. நிச்சயமாக ஒரு ஆச்சரியப்படத்தக்க கூடிய தேர்தல் முடிவுகள் வந்து வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. குறிப்பா அது திரு விஜய் அவர்களோட இம்பாக்டால தான் இருக்கும். அது
அதே மாதிரி அதிமுக கூட்டணியில விஜய் இணைவாருன்ற இன்னும் அந்த பேச்சு இருக்கு. பாஜகவிற்கு அதிமுக குட் பை சொல்லலாம்ன்ற பேச்சும் இருக்கிறதுல, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுல இருந்து ஒரு விஷயம் என்ன நீங்க புரிஞ்சுக்கலாம்னா, ஒண்ணு, விஜய் ஒரு பெரிய சக்தியாக உருவ எடுத்திருக்கிறார் என்பது ஒரு யதார்த்தமான விஷயம். செகண்ட் வந்து they are not confident of A D M K B J P கூட்டணி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக இருக்குமா என்ற கேள்விக்குறி அவர்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்குது. அதன் மூலியமாக ஆட்சியை தக்க வைத்து, அதாவது ஆட்சியை கைப்பற்றி விட முடியும், இல்ல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற அவர்கள் அந்த அந்த சிந்தனைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக
ஸோ விஜய் எந்த கூட்டணிக்கு போனாலும் ஆட்சிக்கு வந்துடலான்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றீங்களா, இல்ல இது ட்ரெண்ட் செட் பண்றாங்களா அதை?
இல்ல.
அதுதான் சொல்றேன், விஜயினுடைய திரு விஜயினுடைய அந்த இம்பாக்ட் வந்துட்டு இன்னும் வந்துட்டு யாராலும் கணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. பட் ஒரு ஃபேக்ட் நிச்சயமா கணிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, is going to be a very crucial factor, determining ஃபேக்டரா இருப்பாருன்ற விஷயத்தை வந்து நிச்சயமா நம்மளால கணிக்க முடியும் அதுல. அதனாலதான் யாருக்குமே வந்து இன்னைக்கு வந்து அவரை கணிக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கிறாங்க.
ம்
இன்னொரு ஃபேக்டர் என்னன்னா, திரு அதே பா பாத்தீங்கன்னா இன்னொரு வகையில வந்து திரு சீமான் அவர்களை கூட பேசிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு அது எரோட் ஆகிட்டு இன்னைக்கு வந்து விஜய் எஸ் ஆகப்பெரு, அதாவது ஒரு தமிழக அரசியல்ல ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருப்பெற்றிருக்கார் என்பதுதான் இன்னைய நிலையில இருக்கக்கூடிய யதார்த்தமானது.
ஆ விஜய்கிட்ட கள அரசியல் இன்னும் பத்தலன்னு இருக்குல்ல. அவர் என்ன இறங்க போறேன்னு சொல்லியிருக்கிறாரு. பட் கள அரசியல் இன்னும் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்ல. அவர் மக்களை சந்திக்க போறாருன்னு சொல்றாங்க.
டெஃபினட்டா
இதெல்லாம் எப்படி இருக்கும் அவரு?
நிச்சயமா வந்து அதுதான் சொல்றேன், இன்னும் வந்து அவர் களத்திற்கு வராத ஒரு சூழ்நிலையில இப்படி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, ஒரு நம்பிக்கை இருக்கிறது, கரெக்டா? ஆனா அவர் களத்தில் இறங்கும் போது இது வந்து பல்கி பெருகக்கூடிய வாய்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு விஜய் வருவாரா, வரு வரக்கூடிய அளவுக்கு இருப்பாரா என்ற எதிர்பார்ப்பு வந்து எதிர்கட்சிகளால் பரப்பப்படுகிறது. அவர் வந்து களத்துக்கு வந்தா எஃபெக்டிவா இருக்க மாட்டார்ன்றலாம். ஆனா he also ஒரு சென்சிபிள் ஒரு தலைவராக உருமாறி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் அவர் இருப்பார் என்ற செயல்பாடு மக்களிடம் இருக்கிறது.
கெட்டிங் பேக் டு அமித்ஷா அவர் பக்கமே வருவோம். அதாவது மத அரசியலை கையில் எடுத்திருக்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறீங்க? இது பாஜகவிற்கு கை கொடுக்குமா? குறிப்பாக தமிழ்நாட்டில்
அதாவது சித்தாந்த ரீதியா பாத்தீங்கன்னா தொடர்ந்து பிஜேபி வந்து மத அரசியலை முன்னெடுத்து தான் வந்து இவர் அவர்களுடைய வளர்ச்சி இருந்திருக்கிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்துல இருந்து ஆரம்பிச்சு அவர்களுடைய கிராஜுவலா they grew on the politics based on religious ideology. ஆனா அதையெல்லாம் தவிர்த்து மிகப்பெரிய, அதாவது மத ரீதியான அரசியல் எடுபடாமல் போன ஒரு மாநிலம் குறிப்பிட்ட அளவுல சொல்லணும்னா தமிழகம். ஆகவே அவர்களுடைய இந்த முயற்சி, சமீபத்திய முயற்சி, ரெண்டு விஷயங்கள் அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சமீபமாக நேற்று கூட ஒரு திரு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா பேசும்போது சிக்கந்தர் மலையின் அப்படின்னு திமுக அரசாங்கம் கூறியதாக சொல்கிறார். எனக்கு தெரிஞ்ச வரையில வந்துட்டு திருப்பரங்குன்றம் தான் தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரிந்த அறிந்த ஒரு விஷயம், அறிந்த விஷயம் வந்து தெரிந்த விஷயம் வந்து அது திருப்பரங்குன்றம் மலைதான்.
அறிந்த விஷயம், எல்லா மதத்தினருக்கும் தெரிந்த விஷயம் அதுதான்.
ஆனா அதை வந்து இன்னும் ஒரு குறுகிய நோக்கத்துல அந்த மத சிறுபான்மையினுடைய அவர்கள் அல்லது நம்ம மத பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இந்து சமூகத்தை அவர்கள் அவர்கள் நோக்கி பார்க்கப்பட வேண்டும், அவர்கள் நோக்கி திருப்பப்பட வேண்டும் என்ற அடிப்படையில தான் இப்ப ரெண்டு விஷயத்தை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. இந்த திருப்பரங்குன்றம் விஷயம், அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு முருக பக்த கூட்டமும் வந்து அதன் அடிப்படையில தான் அவர்கள் வந்து பயணப்படுறாங்க. பட் ஃபேக்ட் ரிமைன்ஸ், தமிழகம் தெளிவா, தமிழகத்தில் உள்ள மக்கள் விழிப்படைந்திருக்கிறார்கள். எப்படி மதத்தை வைத்து அரசியல் பண்ணக்கூடாது, மதம் சார்ந்த அரசியலை வந்து ஏற்றுக்கொள்வது இல்லை
அது தமிழக மக்கள் எப்பவுமே தெளிவாக தான் இருக்காங்கல்ல,
தீர்க்கமா இருக்கிறாங்க. பட் அவங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சது என்ன, பிஜேபிக்கு தெரிஞ்சது என்ன, மதம் சார்ந்த அரசியல் தான் வந்து பிஜேபி.
மத அரசியல். அதை எடுத்து போட்டா எங்கேயாவது பத்திக்காதா?
ஆமா, முன்னே முன்னேற்றத்தின் அடிப்படையில் அவங்க அரசியல் செஞ்சு எங்கேயாவது வளர்ந்துருக்காங்களான்னா நிச்சயமா கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட்லயும் பாத்தீங்கன்னா இப்படிதான் அவர்களுடைய வளர்ச்சி என்பது இருந்திருக்கிறது.
ம்
ஆகவே அதன் அடிப்படையில் திரு மீண்டும் ஒரு முறை அவர்கள் அந்த முயற்சியை மேற்கொள்ள இருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழக மக்கள் ஒரு தெளிவான சிந்தனை உள்ள மக்கள், அந்த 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 டிராப்ல போய் அவர்கள் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக ஒரு மதம் சார்ந்த அரசியலை அவர்கள் விரும்ப விரும்ப மாட்டார்கள். தெளிவான, முன்னேற்றமான, ஆகபூர்வமான, ஆக்கப்பூர்வமான சிந்தனையின் அடி அடிப்படையில தான் ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தமிழகம் இருக்கிறது. அதை தொடர்ந்து இதே போன்ற ஒரு நிலைதான் அரசியலிலும் அவர்கள் தெளிவுபடுத்துவார்கள். அதனால் மதம் சார்ந்த அரசியல் வந்து இங்க வந்து மக்கள், தமிழக மக்கள் எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான ஒரு நிலையாக இருக்கிறது.
ஓகே, அண்ணாமலை பற்றி பேசுவோம். அண்ணாமலை வந்து அந்த கூட்டத்தில் ஒரு பெரிய மாஸ் எஃபெக்ட் கொடுத்துருக்கிறாரு. அவரோட பேரை உச்சரித்த உடனே வந்து ஒரு விண்ணை பிளக்கும் அளவிற்கு கைத்தட்டெல்லாம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை வந்து நயினார் நாகேந்திரன் அனௌன்ஸ் பண்ணி அவரும் வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடாக இல்லாத மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாரா, இல்லை அண்ணாமலை எனக்கு இன்னும் மாஸ் இருக்கு பாருங்க அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு ஷோ பண்றாரா?
அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன், ஒரு மிகப்பெரிய மேனிப்புலேட்டர் திரு அண்ணாமலை. அரசியல்ல வந்து ஒரு மேனிப்புலேஷனுடைய இலக்கணங்கள் எல்லாம் அறிந்தவர் வந்து திரு அண்ணாமலை. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த காட்சி. அதாவது அங்க
இல்லை, you just keep on saying that Annamalai இப்படிதான்ட்டு. அவர் வளரவே இல்லையா? ஆனால் கட்சிக்கு அவர் ஆற்றிய பங்கு வந்து மகத்தானது இல்லை.
என்ன மகத்தானது, என்ன
இல்லை, தமிழ்நாட்டில் அரசியல் இதற்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையாக கொண்டு போனாங்க. இவரோட பேச்சு, இவரோட ஸ்டைல் ஆஃப் வே வந்து கொஞ்சம் பாஜக கொஞ்சம் இல்லை நிறையாவே கொண்டு வந்தது இல்லை மேலே வளர்ச்சி பாதையை.
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன். பாஜகனுடைய கட்சி எம்பிஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டாரா அவரு, இல்ல எம்எல்ஏஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டாரா, இல்ல வந்துட்டு ஒட்டுமொத்த, அதாவது சொல்லலாம், நீங்க நம்பர் சொல்லலாம் மாதிரி பிஜேபி வந்து எல்லா கட்சி எல்லா மூலை முடுக்கெல்லாம் வளர்ந்துருச்சு.
இல்லை
ஆனா அது யதார்த்தமா என்ன மார்ஜினல், அதாவது அதுதான் சொல்ல வந்தேன்.
வளர்ந்துருச்சு, பர்சன்டேஜ் கொஞ்சம் உயர்ந்திருக்கு.
இது வந்து கடந்த பதினோரு ஆண்டு கால பிஜேபி ஆட்சியினுடைய தொடர்ச்சியான வளர்ச்சியாக அதை பார்க்கிறேன் நான். அதை அது அண்ணாமலையால் ஏற்பட்டது.
அது அண்ணாமலையால இல்லைன்றீங்க.
நான் அதுதான் திரும்ப அண்ணாமலையோட ஆட்சி, அதாவது அண்ணாமலையினுடைய தலைமை வந்து it is a setback for B J P அப்படிதான் நான் பார்க்கிறேன் தமிழகத்துல.
அப்ப அண்ணாமலை எதுவுமே பண்ணலன்றீங்களா? ம் ம்
இன்னைக்கு வந்துட்டு அரசியல் தாற்பயங்கள், அரசியலுக்குரிய அந்த அடிப்படை நாகரிகமான அரசியல், இதையெல்லாம் கடந்து விட்டு ஒரு ஒரு மோசமான அரசியல் முன் எப்படி செயல்படக்கூடாதோ அது போன்ற விஷயங்கள் எல்லாம் முன்னுதாரணமா திரு அண்ணாமலை இருந்திருக்கிறார்.
ம்
அவருடைய வளர்ச்சி என்பது வந்து உண்மையிலே வந்து அது பிஜேபி அந்த தலைமைக்கே தெரிஞ்சதுனால தான் அவரை மாத்தினாங்க. பிஜேபி ஏன் அப்படி ஒரு ஆக சிறந்த தலைவரா இருந்திருந்தாங்கன்னா பிஜேபி எதற்கு வந்து அண்ணாமலை திரு அண்ணாமலை அவர்களை மாற்றப்படு
இல்லை, அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமித்ஷா கிட்டேயே ஒரு கம்ப்ளைண்ட் போனதாகவும் ஒரு தகவல் இருக்கு. எல்லாரும் வந்து நயினார் நாகேந்திரன் தலைவருக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. டைரக்டாவே வந்து அண்ணாமலைக்கு கிளாஸ் எடுத்ததாகவும் ஒரு தகவல்.
இருக்கலாம். அதுதான் இது எந்த எந்த கட்சிக்குமே வந்துட்டு ஒரு தனிப்பட்ட மனிதன் வந்து தன்னை முன்னு முன்னிறுத்தி தான் கட்சி இல்ல தனி மனிதன் தான் பிரதானம் என்பது காண்பிக்கிறது எந்த கட்சியுமே.
தனி மனித துதிப்பாடு எங்கேயும் இருக்காது.
அது அது வந்து சட்டிலா இருக்கலாம்.
ம்
சி ஒரு ஒரு எல்லாருக்குமே ஒரு அபிப்பிராயம் இருக்கலாம், ஒரு விருப்ப வெறுப்புகள் இருக்கலாம். ஆனா அதுதான் அரசியல், அதுதான் வந்து வளர்ச்சி அப்படின்னு வந்து காமிக்கும் போது அது வந்துட்டு நிச்சயம் மோசமான விளைவுகளை தான் உருவாக்கும். அது வந்துட்டு கட்சி வளர்ச்சிக்கு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது.
ஓகே, நான் ஏற்கனவே முன்வைத்த கேள்வி அதில் நம்ம கடந்து போயிட்டோம். பாஜகவோட கூட்டணியை கடைசி நேரத்தில் தொடருமா இல்லை விட்டுடுவாங்களா அதிமுக? ஏன்னா விஜய் உள்ள வரும்போது பாஜக வெளியேற்றுற முடிவில் இருக்கிறதாவும் ஏகப்பட்ட பேச்சுக்கள் உலா வருகிறதுல மூத்த பத்திரிகையாளர் தான் சொல்றாங்க.
இல்ல, அது பல விஷயங்கள் வந்து இன்னும் நீங்க எலெக்ஷன் நடக்கிற அந்த டேட் அனௌன்ஸ் பண்ற வரைக்குமோ இல்ல எலெக்ஷன் அந்த ஐ மீன் நாமினேஷன் ஃபைல் பண்ற அன்னைக்கு வரைக்கும் கூட இந்த விஷயங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா ஒரு தலைமை, ஒரு கட்சி என்பது வந்துட்டு தெளிவான ஒரு சிந்தனையோட ஒர்க் செய்யணும், அது வேலை செய்யணும். அதன் ஒரு முயற்சியாக தான் ஒரு வருஷத்துக்கு முன்பதாகவே அதிமுகவும் பிஜேபியும் வந்து இந்த கூட்டணியை வந்து உறுதி செய்தார்கள். அதுல வந்து திரு விஜய் அவர்களை வந்து அவர்கள் சேர்க்கணும்னு ஏன் விரும்புறாங்கன்னா, விஜய் அவர்களுடைய இம்பாக்ட் அதிகமா இருக்கும் அப்படின்ற காரணம், அது ஒரு வெற்றி கூட்டணியாக மாறிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல
ஸோ விஜய் வரல உள்ள வந்தா வெற்றி கூட்டணி
அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர்களுக்கு இன்னொரு நம்பிக்கை, இன்னொரு விஷயம் அதுல நீங்க என்ன ரீட் பண்ணலாம்னா, பிஜேபி அதிமுக கூட்டணி ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்ற போ என்பது போன்ற அவநம்பிக்கை அவங்களுக்கே இருக்கலாம்.
ம் ம்
இப்படியும் பார்க்கலாம் நீங்க. அது அதன் காரணமாக கூட இப்படியான ஒரு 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 பேச்சை வந்து வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
இப்ப திமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்குப்பா? அவங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குப்பா?
இன்னைய தேதியில அவர்கள் வந்துட்டு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்களுக்கு போட்டியாளர்கள் இல்லை அப்படின்னு ஒரு ஓவர் கான்பிடன்ஸ்ல இருக்காங்க.
ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இருநூறு இருநூறு சீட்டு இருக்கிறாங்க, இருநூறு சீட்டுன்ற.
அது ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க, அது ஓவர் கான்பிடென்ட்ல தான் இருக்காங்களா?
பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர்களும் வந்துட்டு வெளியில சொன்னா கூட they are also கிரவுண்ட்ல வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. கட்சி ரீதியான கூட்டங்கள், கட்சி ரீ அமைப்பு ரீதியான வேலைப்பாடுகள் இதெல்லாம் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால ஒரு விஷயம் வந்து நமக்கு தெளிவான விஷயம்னா, எல்லாருமே தேர்தலை நோக்கி வேகமாக பயணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் நான் எல்லார்கிட்டையும் முன்வைக்கிற விஷயம் இது வந்து, அதாவது விஜய் ரசிகர்கள், விஜய் அதை ரசிகர்களை தாண்டி அவருக்கு ஓட் பேங்க் இருக்கு, அது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்கான்னு சொல்லுவாங்க. குறிப்பா அஜித் ரசிகர்கள், இது வந்து எல்லாருமே ஒரு கேள்வியாக இருக்கு. அஜித் ரசிகர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? அஜித் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவார், அவர் வந்து உங்க வேலையை பாருங்க, உங்களோட குடும்பத்தை பாருங்கன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா மெயின் விஷயம் வந்து அஜித்தோட ரசிகர்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? அவர் உங்க இஷ்டப்படி போடுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு கூட வச்சுங்களேன். ஆனா அவருடைய முதல் மாநாட்டில், விஜய் மாநாட்டில் போயிட்டு அங்கேயே போயிட்டு அஜித் கடவுளேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நிறைய ஒரிஜினலாக கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா I am Ajith fan, I will vote for T V K, இது மாதிரி என் வீட்டில் ஆறு ஓட்டு இருக்கு, நான் டிவி கேக்கு தான் போடுவேன், நான் தீவிர அஜித் ரசிகன் ஒரு பக்கம் போட்டுட்டு வராங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சரி, அடிப்படையில பாத்தீங்கன்னா அஜித் அண்ட் திரு விஜய் அவர்கள் வந்து ஒரு கலைஞர்கள். அந்த ஒரு கலை சார்ந்த ஒரு ஈர்ப்பு இருக்கிறது இவங்க ரெண்டு பேர் மேலேயும். அப்படி இருக்கும்போது ஒரு காமன் ஃபேக்டர் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஃபேக்டர்னா, ஒரு கலை சார்ந்த கலைஞர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் இல்லைங்களா? அந்த அடிப்படையில பார்க்கும்போது நிச்சயமா வந்து there may be a tilting factor in favour of Vijay. அவருக்கு இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல அந்த திரு அஜித் அவர்கள் நடித்த படம் குட் பேட் அக்லியா இருக்கட்டும், அதுல பார்க்கப்ப அந்த போட்டியெல்லாம் கடந்துதான் திரு விஜய் விஜயோட ரசிகர்கள் அஜித் படத்திற்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமா டெவலப் பண்ணாங்க.
அதில் ஒரு டைலாக் I am வெயிட்டிங்னு அஜித் விஜயோட ஃபேமஸான டைலாக் வச்சு அஜித் பேசுனது
அதுல இருந்தது அது மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதனால வந்து
இல்லை, அது மைண்டில் வச்சு தான் பேசுனதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு சொல்ல முடியாது.
அந்த அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. அவர் எக்ஸ்பிளிசிட்டா அவ்வளவு வந்து அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா ஆப்வியஸ்லி is a neutral பர்சனா அப்படிதான் பார்க்கப்படணும்னு அவர் விரும்புவார். ஆனா அஜித் அவர்களுக்கு ஒரு இயல்பான ஒரு குணம் இருக்கும்போது அவர் வந்து சக கலைஞர் வந்து வெற்றி பெறுவதை அவர் ரசிப்பார்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே, நேஷனல் பாலிடிக்ஸ் போவோம். ராகுல் காந்தி ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைம் லைட்ல வந்திருக்கிறாரு. தேர்தல் முறைகேடுகளை பத்தி பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மணிப்பூர் வன்முறை, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம கடந்த சில காலமாக தேர்தல் கமிஷனுடைய செயல்பாடுகளுடைய நம்பகத்தன்மையை வந்து நம்ம பெரிய கேள்விக்குறியாக வைக்கப்படுகிறது. அதற்கு வந்து மிகப்பெரிய உதாரணம் வந்து மகாராஷ்டிரா மாநில தேர்தல். அங்க அங்க சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் வாக்காளர்கள் வந்து கடந்த ஆறு மாதங்களில் இணைந்ததாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வைஸ் பார்த்தோமேனால் நிச்சயமாக அங்க ஒரு மிகப்பெரிய, ஏன்னா நீங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் அந்த தேர்தல்ல பார்க்கலாம் நீங்க. அதாவது திரு மோடி அவர்களுக்கு கிடைக்காத வெற்றி, அதாவது பாராளுமன்ற தேர்தல்ல திரு மோடி அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை வந்து மகாராஷ்டிராலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் சந்திச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல
ஆனா அவரோட ஃபேஸ் வேல்யூ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு இந்த எலெக்ஷன்ல அவருக்கு.
இல்ல இல்ல அதை சொல்றேன். குறிப்பா பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் தோல்வியை சந்தித்த மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த மாநிலம் மகாராஷ்டிரா. அந்த தோல்வியிலிருந்து ஒரு மூணு நாலு மாதங்களுக்குள்ளாக இவ்வளவு பெரிய வெற்றி வந்து சாதிக்க முடியும்னா நிச்சயமா அதற்கான கள நிவா கள நிலவரத்துல ஏதாவது பெரிய மாற்றம் நடந்ததா? நிச்சயமா அது போன்ற ஒரு பெரிய மாற்றம்லாம் எதுவும் நடைபெறல.
இல்ல, எதுவும் இல்லை.
அப்ப நீங்க என்ன சொல்லிட்டு வந்தீங்க? ஆக சிறந்த தலைமையாக கருதப்பட்ட மோடியையே நிராகரித்த அந்த மகாராஷ்டிரா மக்கள் எப்படி இப்படி ஒரு பெரிய மிகப்பெரிய சாதாரண வெற்றி இல்லை, அங்க மிகப்பெரிய வெற்றி வந்து பிஜேபி பெற்றது. அதற்கு இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் இதை தீவிர ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதனோட எல்லா அனலிட்டிக்கலா பார்த்து இது நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு ரிகிங் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தான் இன்றைக்கு அவர் திரு ராகுல் காந்தி சொன்ன விஷயம் மூலமாக அறியப்பட அறியப்பட முடியும்.
ஓகே,
ஆகவே இந்த இந்த இன்னொரு முயற்சி நமக்கு தேவை. கன்சிஸ்டன்டா election commission is not fairly conducting the election, they are பார்ட்டிஷனா தான் நடைபெறுறது அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதை ஓவர் நைட்ல வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணதுல இருந்து அவர்களுக்கு தேவையான எலெக்ஷன் கமிஷனர் அப்பாயிண்ட் பண்ணதுல இருந்து அவர் இது மர்மம் மட்டும் இல்ல, அதுல ஒரு ஸ்கிரிப்டட் பிளானும் இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம்.
எல்லாத்துலயும் ஒரு மர்மம் இருக்குன்றீங்க, டைலர் மேட் ஸ்கிரிப்ட்ன்றீங்களா?
ஆம் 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 ஆம்.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை எப்பவுமே ப்ளூ பிக்ஸ்க்காக வந்து தெளிவாக போல்டாக பதிவு செய்கிறீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.